மதுரை மாவட்டத்தில் சிவரஞ்சினி அப்படிங்கிறவங்க தன்னோட அம்மாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். எதனால் அப்படின்னா, தன்னோட அம்மா பரமேஸ்வரி புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது தவறி கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் அந்த பரமேஸ்வரியை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதில் அவங்க ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இறந்து போன உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க டாக்டர்ஸ். போலீஸ் வராங்க, பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடக்குது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரும்போது தான் ஷாக் ஆகுது. என்னென்னா, பரமேஸ்வரி வந்து தவறி விழுந்து சாகலை, அவங்கள வந்து யாரோ கழுத்தை நெரிச்சு கொன்றுருக்காங்க அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது. ரிப்போர்ட் வந்தோடனே போலீஸ் வந்து தன்னோட விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. பரமேஸ்வரி மகள் சிவரஞ்சினி அவங்ககிட்ட இருந்தே விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கிறதும் தெரிஞ்சுது. விசாரணை பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்படி விசாரணை பண்ண ஆரம்பிக்கும் போது தான் தெரியுது, தன்னோட மகளே பெத்த தாயை கொன்றுருக்கா அப்படிங்கிறது தகவல் அவங்களுக்கு தெரிய வருது. இதை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரமேஸ்வரி இவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணு. தன்னோட கணவர் வந்து இப்போ உயிரோட இல்லை. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றிட்டு இருக்கும்போது இவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க இறந்து போனனால அந்த வேலை வந்து இவங்களுக்கு கிடச்சிருக்கு. அதாவது இவங்க வந்து சமையல் வேலை பார்க்குற வேலையில் இருக்கிறாங்க அரசு போக்குவரத்து கழகத்தில். அப்படி இருக்கும்போது இவருக்கும் இந்த சி பரமேஸ்வரிக்கும் அங்கே வேலை பார்த்துட்ருக்கிற, அதாவது அங்கே நடத்துனராக பணியாற்றி இருக்கிற சிவன் காளை அப்படிங்கிறவருக்கும் தொடர்பு ஏற்பட்டிருக்கு. தொடர்பு ஏற்பட்டு இவங்க ரெண்டு பேரும் கணவன் மனை கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. ஆனால் அந்த சிவன் காளைக்கோ கல்யாணம் ஆகி பசங்களும் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இவங்களும் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க இருபது வருஷமாக. பரமேஸ்வரி தனக்கு சொந்தமான இடத்துல ஒரு பெரிய வீடு கட்டிட்டு வராங்க. பல லட்சம் மதிப்பிலான பெரிய பெரிய வீடு. இந்த ஸ்க்ரீனில் வரும் இந்த வீடு தான் கட்டிட்டு வராங்க. இவ்வளோ பெரிய வீடு, இவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வீடை கட்டிட்டு வராங்க. இந்த வீடை கட்டிட்டு வராங்க, கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த புது வீட்டையும் தன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் சிவன் காளை இருக்கார்ல, அதாவது தன்னோட இரண்டாவது கணவன், அவ அவரோட மகன்களுக்கு எழுதி வைக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு வந்து யாருக்கு தெரியாதுன்னா, தன்னோட முதல் கணவரோட மகள் சிவரஞ்சினிக்கு தெரியாது. அதாவது இந்த சிவரஞ்சினி இவங்களுக்கு தெரிய வருது. இவங்களுக்கு தெரிய வந்த உடனே இது எப்படி நம்ம சொத்து இந்த வீடும் அவங்க பேருக்கு போகலாம், இது வந்து நம்ம தான் நமக்கு தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி பரமேஸ்வரிகிட்ட போய் சண்டை போடுறாங்க. இந்த சொத்தையும் வீட்டையும் என ஏன் எனக்கு தான் எழுதி வைக்கணும், அந்த சிவன் காளை மகனுக்கு வந்து கொடுக்கக்கூடாது நீங்கள் அப்படிங்கிற மாதிரி சண்டை போடுறாங்க. இதனால ரெண்டு பேருக்கும் தகராறு ஏற்படுது. தகராறு சண்டையாக மாறுது.
இப்படியே அடிக்கடி அவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்டே இருந்திருக்குங்க. சண்டை நடந்துகிட்டே இருக்குது. அப்போ தான் ஒரு நாள் சம்பவத்தன்று என்ன நடக்குன்னா, சிவரஞ்சி தன்னோட புருஷன் அதுக்கப்புறம் சொந்தக்காரங்க இவங்க எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு அந்த புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்காங்கல்ல பரமேஸ்வரி, அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போய் மறுபடியும் சண்டைய ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வீடும் சொத்தும் எனக்கு தான் வரணும், அந்த சிவன் காளை மகனுக்கு வந்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொன்ன உடனே மறுபடியும் தகராறு ஆகுது. தகராறு வந்து கைகலப்பாகுது. கைகலப்பு கழுத்தை நெரிச்சு தன்னோட பெத்த தாயையே கழுத்தை நெரிச்சு கொல்ற அளவுக்கு போயிருக்குது. செத்துட்டாங்க அந்த இடத்துல. செத்த உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. அங்கே போய் தன்னோட நாடக நாடகத்தை அரங்கேற்றிருக்காங்க. அதாவது இவங்க புதுசாக புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களால அந்த வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது தவறி கீழே விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பொய்யை சொல்லி ஏமாற்றிருக்காங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து எப்படியும் காட்டி கொடுத்துரும் இல்லையா? அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து தெளிவாக சொல்லியிருக்கு, இந்த மாதிரி கழுத்தை நெரிச்சு தான் இவங்க சாகடிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிடுச்சு. ஸோ போலீஸும் இவங்க இவங்ககிட்ட விசாரணை பண்ணோன்னே தன்னோட குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. ஸோ பாருங்கள் மக்களே, இந்த வீடியோ மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிடுவாங்க, அவங்க சொத்தை அடையணும்னு நினைக்கிறாங்க. தன்னோட அந்த அவங்களோட வீடு சொத்தை அடையணும்னு நினச்சி கொலை பண்ணுறாங்க. கொலை வரைக்கும் போயிருக்குது. கொலை வரைக்கும் போய் என்னாச்சு, ஜெயிலில் தான் அவங்க கம்பி தான் எண்ணணும். சொத்து கிடைக்குமா? கிடைக்காது. இது தனக்கு இருக்கிறது நம்மளுக்கு போதும், நம்ம புருஷன் சந்தா சம்பாதிக்கிறது நம்மளுக்கு போதும் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது, கொலை பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்நேரம் ஜெயிலில் கம்பி எண்ணியிருக்கவும் மாட்டாங்க, அவங்களோட வாழ்க்கையும் நல்லா இருந்திருக்கும். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு பேராசை பட்டாலே நம்மளுக்கு பெரு நஷ்டம்தான் ஆகும். நமக்குரியது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தோம்னா எந்த ஒரு தீங்கும் நம்மளுக்கு நேராது, எந்த ஒரு இதுவும் நடக்காது. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை மூக்க நுழைச்சி சொத்துக்காக ஆசைப்பட்டோ பணத்துக்காக ஆசைப்பட்டோ ஒரு காரியத்தை செய்ய போனோம்னா அது நம்மளுக்கு தீங்கை தான் கொண்டு சேர்க்கும், நன்மையை கொண்டு சேர்க்கவே சேர்க்காது. இப்போ அவங்க பாருங்கள், அவங்களோட வாழ்க்கை போயிடுச்சு, அந்த சிவரஞ்சினோட வாழ்க்கை போயிடுச்சு, அவங்க கணவனோட வாழ்க்கை போயிடுச்சு, அவங்க குழந்தைகளோட வாழ்க்கை போயிடுச்சு. இந்த பரமேஸ்வரி இறந்து போயிட்டாங்க, ஒரு உயிர் போயிருக்குது. ஒரு பேராசையினால் எவ்வளோ பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த வீடியோ இந்த சம்பவம் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம பேராசைப்படக்கூடாது, நமக்குரியதை நம்ம வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம தோ தெரியுது. பேராசைப்பட்டோம்னா உயிரிழப்புகள் ஏற்படுது, கொலையில் போய் முடியுது, கடைசியில் ஜெயிலுக்கு தான் போவோம் நம்ம. ஸோ வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் இதை யோசிச்சுக்கோங்க. எந்த சின்ன விஷயம்னாலும் நீங்கள் ஒரு பேராசைப்பட்டீங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு தான் அது தீமையில் கொண்டு போய் முடியும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அது இந்த சம்பவம் தெளிவாக தெரியுது. தன்னோட பெத்த அம்மா, பத்து மாதம் சுமந்த பெத்த அம்மாவே கொல்ற அளவுக்கு அது போயிருக்குன்னா அது எந்த அளவுக்கு அந்த பேராசை வந்து கொடூர இதாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
அதனால் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. யாராவது பேராசைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து அந்த பேராசையை நிறுத்திக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கையை அது அழிக்கக்கூடிய அளவுக்கு அது போய் முடிஞ்சிடும். அதுதான் அந்த சம்பவம் தெரிவிக்குது. இந்த இந்த ஃபோட்டோவில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவங்க தான் அந்த சிவரஞ்சினி. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்க அந்த கொடூர செயலை பண்ணியிருக்காங்க. அவங்க கணவர் மற்றும் உறவினர்கள் சேர்ந்து இப்போ அந்த சிவரஞ்சினி கணவர் இந்த ஐந்து பேர் எல்லாரையுமே அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோட லைஃப்பும் இதில் பாதிக்கப்பட்டிருக்குது. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களா, இந்த இவங்க எல்லாரையுமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுருக்காங்க. எல்லாரோட வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு ஒரு சின்ன பேராசைப்பட்டதுனால. ஸோ யாரும் பேராசைப்பட வேண்டாம். நமக்கு உள்ளது நமக்குன்னு நம்ம வச்சு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக இது பண்ணணும். அதுதான் இந்த இந்த சம்பவத்து மூலமாக நம்மளுக்கு தெரிஞ்சு வருது. ஓகே மக்களே, இந்த வீடியோ தான். மீண்டும் மற்றொரு சம்பவத்தை நம்ம பார்ப்போம். இந்த சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சந்திக்கிறேன். And then bye, take care.